PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் இந்து முன்னணியின் மாநில செயலாளரும் வழக்கறிஞருமான திரு KUTRALANATHAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
எப்படின்னா இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
தமிழகத்துல ஒரு குறிப்பிட்ட வழக்கறிஞர் சங்கங்கள் எல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்க புதிய 3 லாஸ்க்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் அறிவிக்கிறாங்க. பட் நீங்க அதிர்ச்சிக்கு அது அப்படியே ஆப்போசிட்டா வந்து மக்களுக்கெல்லாம் இனிப்பு கொடுத்து இதை பயங்கரமா உங்க தென்காசியில வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. ஏன் இந்த வரவேற்பு, ஏன் அவங்க எதிர்ப்பு?
ம். நாடு முழுவதும் புதிதாக 3 சட்டங்களை இன்றைக்கு மத்திய அரசு ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பாரதிய நியாய சக்ஷிதா அப்படின்னு முன்ன ஐபிசியா இருந்தது, இந்தியன் பீனல் கோடுன்னு சொல்லக்கூடிய இபிகோ, அது இப்ப பாரதிய நியாய சக்ஷிதான்னு மாறி இருக்கு. முன்ன வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் இருந்தது, சிஆர்பிசின்னு சொல்லுவோம், கிரிமினல் ப்ரொசீஜர் கோட். அது இப்ப பாரதிய நகரிக் சுரக்ஷா சக்ஷிதா அப்படின்னு மாறி இருக்குது. அதே போல முன்ன வந்து சாட்சி சட்டம் இருந்தது, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி இருந்தது. அதை வந்து இப்ப பாரதிய சாட்சிய அதிநயம் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கு. இப்படி 3 சட்டங்கள் வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டு சில முக்கியமான விஷயங்கள்லாம் மாற்றப்பட்டு 3 சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்குது. இந்த சட்டங்களை எல்லாம் எதிர்த்து தான் இன்றைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் நோக்கமுள்ள, அரசியல் பின்புலம் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். மாநில அளவுல அவர்களோடு பெரிய அளவுல தொடர்புல இருக்காங்களா, சில மாவட்ட சங்கங்களும் கூட வேற வழி இல்லாம அந்த போராட்டத்துக்குள்ள உட்படுத்தப்படுகிறார்கள். அதுதான் உண்மை. பாத்தீங்கன்னா இதுல இந்த போராட்டங்கள் எல்லாமே வழக்கறிஞர்களுடைய போராட்டம் யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. இதுல மெயினா பாதிக்கப்பட கூடியது யாருன்னு பார்த்தாங்கன்னா பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இன்றைக்கு ஒரு வாரம் தொடர்ச்சியான போராட்டம், ஒரு வாரம் இதுக்கு பணிக்கு யாரும் போவதில்லை அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வாரத்தினுடைய நீதிமன்ற பணிகள் எல்லாமே, வழக்குகள் எல்லாம், விசாரணைகள் எல்லாமே தேக்கமடையுது. இந்த வழக்கு விசாரணை தேக்கமடைவதனால பாதிக்கப்பட போறது முக்கியமாக முழுக்க முழுக்க பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. ஆனா பொதுமக்கள் இதை எதிர்த்து கேள்வி கேட்கறது இல்லை, கேள்வி சொல்றதும் இல்லை. நீதிமன்றங்கள் இதை கேட்கணும். ஆனா நீதிமன்றங்கள் வழக்கறிஞர்கள் மீது இந்த விஷயத்துல ஏன் எதனால அதை இன்னும் கையில் எடுக்காம இருக்கிறாங்கிறது தெரியல. ஆனா நீதிமன்றம் விரைவில் இதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்கன்னு நம்புறோம். இந்த போராட்டம் என்பது தேவையற்றது, அவசியமற்றது. ஏன் அப்படின்னாக்கா இந்த 3 சட்டங்களுமே இன்றைக்கு நாட்டிற்கு மிக அவசியமானது. இந்த 3 சட்டங்கள், இப்ப ஒரு சட்டத்தை நான் உதாரணம் சொல்றேன். இபிகோ, இந்தியன் பீனல் கோடு, இது 1872 பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்டது. வெள்ளைக்காரனுடைய ஆட்சி காலத்துல பிரிட்டிஷ்காரன் அவன் நம்மளை எந்த அளவுக்கு கொடுங்கோன்மை பண்ணி எப்படி அடக்கி ஆளணும்னு நினைச்சு அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் அந்த இபிகோன்னு சொல்லக்கூடிய ஐபிசி சட்டம். அந்த ஐபிசி சட்டம் இப்ப மாற்றப்பட்டிருக்கு, பிஎன்எஸ் பாரதிய நியாய சக்தி தான் சொல்லி மாற்றப்பட்டிருக்கிறது. இதுல பல புதிய சிந்தனைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று சட்டங்களுமே நம்முடைய நாடாளுமன்ற
இல்ல, பெயர் மாற்றம் தவிர வேற ஏதாவது இதுல உள்ள ஏதாவது மாற்றப்பட்டிருக்கா? இது தண்டனைகளோ இல்ல கடுமையான?
நிச்சயமாக நிச்சயமாக பெயர் மாற்றம் மட்டும் இல்ல, இந்த மூன்று சட்டங்களுமே நம்முடைய நாட்டுல, நம்முடைய பாராளுமன்றத்துல, நம்முடைய இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் முன்மொழியப்பட்டு அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டு மூன்று பாராளுமன்றத்துல இரண்டு அவைகளிலும் அதை வந்து நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுமதி கொடுத்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் இந்த சட்டத்தை வரவேற்று இந்த சட்டங்கள்லாம் இந்தியனுடைய சமூகத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லி அதற்கு பின்புதான் இந்த சட்டங்கள் வந்து வந்திருக்குது. இது இந்திய மக்களால் உருவாக்கப்பட்ட சட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடிமை சட்டத்திலிருந்து, ஆங்கிலேய அடிமை சட்டத்திலிருந்து நாம மீண்டு வந்திருக்கோம். இப்ப நமக்கு நாமே சட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இதுல பல புதிய அம்சங்கள் இருக்கு. இன்னைக்குள்ள நடைமுறைகளுக்கு ஏற்ப பல புதிய விஷயங்கள் இந்த சட்டத்துல இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா பழைய ஐபிசி சட்டத்துல எப்படி இருக்கும்னாக்கா, ஒண்ணு சிறை தண்டனை இல்லாட்டி அபராதம் அப்படின்னு இருக்கும். இப்ப இந்த இதுல என்ன சொல்றாங்க, இந்த அபராதம்ங்கிறது இந்த விவேக் ஒரு படத்துல சொல்றானே, நான் ஒரு முன்னாடியே இதுல பஞ்சாயத்துல 500 ரூபாய் கட்டிட்டேன், நான் ரேப் பண்ண போறேன், அந்த கதையா தான் இருக்குது. இன்னைக்கு பல இடங்கள்ல இந்த அபராதம்ங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமாக, அது ஒரு பெரிய தண்டனையாக இல்லாத லெவல்ல போயிடுச்சு. அப்ப இந்த இதுல சட்டத்துல என்ன சொல்றாங்க, இந்த அபராதம் அப்படிங்கிறது சமூக பணி அப்படிங்கறத சொல்றாங்க. அவன் சர்வீஸ் முதல் முதல் தடவை ஒருத்தன் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குற்றத்தை செய்யறான் அப்படின்னாக்கா அந்த குற்றத்தை அவன் ஒத்துக்கொள்வான். ஆனால் அவனுக்கு வந்து சமுதாய பணி செய்வதற்கான, சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இதுல அபராதம்ங்கிற இல்ல. அப்ப அவன் வந்து மனதளவுல திருந்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பையும் இந்த சட்டம் ஏற்படுத்தி கொடுக்கிறது இப்ப இந்த இருக்கக்கூடிய புதிய சட்டங்கள். அதே சமயத்துல ஒரு சமயத்துல திருந்துறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சில கடுமையான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளையும் இன்றைக்கு இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, கூட்டு பாலியல் இன்னைக்கு பல பிரச்சனைகள் நீங்க நாட்டுல இருக்கக்கூடிய பல கிரைம் கேஸ் எது வருதுன்னா பாலியல் கொடுமைகள், குழந்தைகள் மீதான பாலியல் தாக்குதல்கள். இதை நம்ம நித்தம் நித்தம் நாம செய்திகள்ல பார்க்கணும். இன்னைக்கு நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கிரைம், இந்தியன் கிரைம் அப்படின்னு சொன்னாக்க இந்த பாலியல் வன்கொடுமை. இந்த சட்டம் என்ன சொல்லுது, கூட்டு பாலியல் வன்கொடுமையில யாராவது ஈடுபட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டு சிறை தண்டனை, இல்லைன்னா ஆயுள் தண்டனை அப்படிங்கிறாங்க. இதுவே அந்த கூட்டு பாலியலே 18 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள் மீது, சிறுவர் சிறுமியர்னு சொல்றோம் இல்லையா, அந்த சிறுவர் சிறுமியர் மீது பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டால் மரண தண்டனை. இது இந்த சட்டத்தினுடைய மாற்றத்துல கொண்டு வராங்க. அதே போல முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஹேண்ட் கேப் போடுறது, குற்றவாளிகளுக்கு கை விலங்கு போட்டு கூட்டுறோம். ஒரு காலத்துல கை விலங்கு போட்டு கூட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பின்ன நம்ம மாற்றத்துல என்ன பண்ணோம், கை விலங்குலாம் எல்லாருக்கும் கூடாது அப்படின்னாங்க. பெரிய பெரிய பயங்கரவாதிகள் எல்லாம் கூட இந்த இதை மையமா வச்சுக்கிட்டு எங்களுக்கு கை விலங்கு போடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றத்துல வந்து சண்டையிட்ட காட்சிகளை எல்லாம் கூட நாம பார்த்திருக்கிறோம். இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்க, இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய சட்டத்துல கொலை குற்றவாளிகள், அதே போல பெண் பாலியல் வன்கொடுமையில ஈடுபடக்கூடிய குற்றவாளிகள், அரசுக்கு எதிரான குற்றவாளிகள், இவங்களுக்கு கைவிலங்கு போடலாம். ஏன்னா இவங்களும் அபாயகரமான குற்றவாளிகள். உண்மைதானே? கொலை குற்றவாளிகளும் பாலியல் குற்றவாளிகளும் பயங்கரவாதிகளும் அரசுக்கு எதிராக தேச துரோகம் செய்யறவங்களும் சாதாரண குற்றவாளிகள் எடுக்க முடியாது இல்லையா? அப்ப அவங்களுக்கு கைவிலங்கு போடுறதுல என்ன தப்பு? இது இந்த சட்டம் சொல்லுது. இப்படி பல விஷயங்கள் பல பழைய சட்டங்களை விட பார்த்தோம்னா இந்த புதிய சட்டங்கள்ல நல்ல சிறப்பான அம்சங்கள், இன்னும் சொல்ல போனா நம்முடைய சமூகத்தை மாற்றுவதற்குரிய அம்சங்கள் நிறைவா இருக்கு. இதையெல்லாம் இவங்க எதையுமே கண்டுக்கிடல. இவங்களுக்கு நோக்கம் என்ன? இந்த பேர்லாம் ஹிந்தியில இருக்குது, ஆனாலும் இந்த சட்டத்தை நாங்க எதுக்குறோம்.
இல்ல, ஹிந்தியை விட அவங்க என்ன சொல்றாங்க, ஈவன் இங்க இருக்கிற எடப்பாடி அவர்களே சொல்றாரு, சமஸ்கிருதத்துல இருக்குது, ஆங்கில வார்த்தையே இல்லைன்னு சொல்லிட்டு அதையும் சொல்றாங்களே.
நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி அதான் நான் கேட்கிறேன், இவங்க என்ன ஒண்ணு சமஸ்கிருதத்துல இருக்குங்காங்க, ஹிந்தியில இருக்கிறேங்கிறாங்க. சரி, இந்தியன் பீனல் கோடு தானே இதுக்கு முன்னாடி இருந்தது. இந்தியன் பீனல் கோடுங்கிறது என்ன இது வார்த்தை? இவங்க தாய்மொழியா அது? எடப்பாடியாருடைய தாய்மொழியா? அல்லது முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய தாய்மொழியா அது? பீனல் கோடுங்கிறது அந்நிய மொழி தானே, அந்நிய பாஷை தானே பேசிட்டு இருந்தீங்க இது வரைக்கும். அந்நிய பாஷையில தானே நீங்க சட்டமே படிச்சுட்டு இருக்கீங்க. இன்றைக்கு கூட நீதிமன்றத்துல பல வழக்கு மொழிகள் அரபுல இருக்கு. எத்தனை வழக்கறிஞர்கள் அதை ஏற்று போறாங்க? வக்காலத்துன்னு சொல்றோம். பொதுவா ஒரு வக்கீல் வந்து ஒரு சார்பாக ஆஜராகணும்னு சொன்னா அவருக்கு வந்து வக்காலத்து கொடுக்கும், வக்காலத்து கொடுக்கும்னு சொல்றாங்க. இந்த வக்காலத்துங்கிறது அரபு மொழி, வக்கீல்ங்கிற வார்த்தையே அரபு மொழி, ஆஜருங்கிறது அரபு மொழி. கோர்ட்ல பணியில இருக்கார சிரஸ்தார், சிரஸ்தார்னு ஒரு கேட்டகரி இருக்கு. சிரஸ்தார் அரபு மொழி. நீங்க நீதிமன்றத்தில் உள்ள பல நடைமுறை சொற்கள் பார்த்தீங்கன்னா பல சொற்கள் அரபு மொழி. இந்த அரபு மொழியை ஒழிக்க வேண்டும் யாரா குரல் கொடுக்கட்டும் பார்ப்போம், ஒருவே வர மாட்டான். ஏன்னா இவனுக்கு அரபு மொழின்னா ஒத்துக்கிடுவான், சமஸ்கிருதம் ஹிந்தின்னா வரமாட்டாங்க. என்ன பைத்தியக்காரத்தனமான இதா இருக்கு. சட்டத்தை தானே நீ இப்ப இது பண்ண போற? நீ எப்படி இருந்தாலும் இந்திய சாட்சிய சட்டத்துக்கு வந்து இது நாள் வரைக்கும் இந்திய சாட்சிய சட்டம் தான் எவிடன்ஸ் ஆக்ட்னு சட்டம் தானே சொல்றா. இந்தியன் பீனல் கோடுன்னு யாரா எந்த கோர்ட்லயாவது நம்ம சொல்லிட்டு இருந்தோமா? ஐபிசின்னு தானே சாட்டா தானே சொன்னீங்க. ஐபிசின்னு சொன்ன இடத்துல போய் பிஎன்எஸ்ன்னு சொல்லிட்டு போங்க. இல்ல உங்களுக்கு என்ன சிரமம் இருக்கு? இதுல மொழியில இது என்ன பிரச்சனை இருக்கு? இதுக்கு முன்னாடி இருந்த அப்ப பார்த்தா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல தான் இனிமேல் சட்டம் இயற்றணும். அப்படிதானே ஆகும். இதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனமான ஒரு வாதங்கள். இவர்கள் அரசியல் செய்வதற்காக முயன்று கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இந்த 3 சட்டங்களுமே முந்தா நாள் நைட்டு அமித்ஷா முடிவு பண்ணி நேற்று நைட்டு பிரதமர் கொண்டு வந்து நாளை காலையில கொண்டு வரங்கிற நிலைமையில இருந்ததா? இல்ல. இந்த 3 சட்டங்களுமே பாராளுமன்றத்துல விவாதிக்கப்பட்டு ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் விவாதிக்கப்பட்டு அதுக்கு மக்கள் அதுக்கப்புறம் தான் அது அமுல்படுத்தப்படுகிறது, குடியரசுத் தலைவருடைய பரிந்துரைக்கு அனுப்பப்படுகிறது. இதை பாராளுமன்றத்துல 2 அவைகள்லயும் வந்ததா இல்லையா? இந்த சட்டத்தை குறித்து விவாதம் இருக்கலாம். இன்னைக்கு இந்த சட்டத்துல அது ஓட்டா இது ஓட்டன்னு சொல்லுதாங்களா இல்லையா? தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சொல்றார், இது இந்த பெயர்கள்லாம் மாற்றப்பட வேண்டும், இந்த சட்டத்துல ஏகப்பட்ட குளறுபடி இருக்கு, இந்த சட்டத்தை நான் ஏற்றுக்கிட மாட்டேன். அப்ப நீங்க பாராளுமன்றத்துல நீங்க என்ன பண்ணீங்க? உங்க எம்பிக்கள் போனாங்களா இல்லையா? ராஜ்யசபாலையும் திமுக எம்பிக்கள் இருக்காங்க, லோக்சபாலையும் திமுக எம்பிக்கள் இருக்காங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து இந்த சட்டத்துல இன்னென்ன விஷயங்கள்லாம் குறைபாடு இருக்கு, இந்தந்த விஷயங்கள்லாம் மாற்றப்படணும், இதெல்லாம் நாட்டுக்கு எதிரானது, ஏதாவது நீங்க பேசுனீங்களா? பாராளுமன்றத்துல பேசுனீங்களா? அங்க போய் பேசாம சம்சா சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு இங்க வந்துட்டு சட்டம் சரியில்லை சாப்பாடு சரியில்லைன்னா என்ன முட்டாள்தனமான ஒரு வாதமா இல்லையா இது? இது இது இவர்கள் முழுக்க முழுக்க இதை வைத்து அரசியல் செய்கிறார். காரணம், இந்த 3 சட்டத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம், மோடி அவர்கள் தலைமையான அரசாங்கம் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. நல்லது செய்யறதுன்னு கொண்டு வந்தாலே தான் இவங்களுக்கு பிடிக்காது, திராவிட கட்சிகளுக்கும் பிடிக்காது, கம்யூனிஸ்டுகளுக்கும் பிடிக்காது. இவர்களுடைய பின்புலத்துல இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கங்கள் இதை அரசியலுக்காக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான வழக்கறிஞர்கள் இதை வந்து இந்த சட்டம் நியாயமானது, இதை ஏற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
அடுத்தது பாத்தீங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியான தீர்ப்பு கொடுத்திருக்கு. என்னன்னா, மதமாற்ற கூட்டத்துக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நாள் வந்து நம்ம எல்லாமே பார்த்திருப்போம், மதம் மாற்றம்ங்கிறது அது ஒரு அடிப்படை உரிமை தான், போர்ஸா பண்ணக்கூடாது, பட் அவங்க அவங்கள பத்தி உயர்வா சொல்லி பிடிச்சிருந்தா மதம் மாற்றலாம் அப்படின்னு இவ்வளவு நாள் நம்ம சொல்லிட்டு வந்துட்டோம். பட் இப்ப வந்து அந்த அலகாபாத் கூட்டம் வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் அந்த மாதிரி கூட்டத்துக்கு தடை விதிக்கணும், இல்லைன்னா இங்க இருக்க மைனாரிட்டி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே, அந்த முழு கேஸ் அந்த தீர்ப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது உண்மையிலே இது வந்து அதிர்ச்சியான தீர்ப்பு அல்ல, என்னை பொறுத்தவரையில் ஒரு மகிழ்ச்சியான தீர்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த விஷயத்தை நெடுங்காலமாக தமிழகத்துல வீரத்திருவி ஐயா ராமகோபாலன் அவர்கள் தலைமையில இந்து முன்னணி பேர் இயக்கம் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து தமிழக மக்களிடையே நாம சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம், இந்த மதம் மாற்றம் என்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். மதம் மாற்றம் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நாம இந்துக்கள் இங்க சிறுபான்மையாக கூடிய நிலை ஏற்படுங்கிறத தொடர்ந்து இந்து முன்னணி தமிழ்நாட்டுல சொல்லி வந்துகிட்டே இருக்குது. இன்னைக்கு அந்த கருத்தை நிஜம்னு சொல்லக்கூடிய வகையில, அந்த கருத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையில இன்றைக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருப்பது உண்மையிலேயே சந்தோஷத்திற்குரியது. அந்த அந்த தீர்ப்பு வந்து அலகாபாத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு வந்து மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. ஏன் அப்படின்னு சொன்னா, மதம் மாற்றம் அப்படிங்கிறது இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு அபாயம். மதம் மாற்றம் தேசிய அபாயம்னு சொல்லி தேசத்தந்தை காந்தியடிகளே சொல்லியிருக்கிறார். எனக்கு மாத்திரம் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருந்து சொன்னா முதல்ல நான் மதம் மாற்ற சட்டத்தை இயற்றுவேன் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னாரா இல்லையா? ஆவணங்கள் இருக்கா இல்லையா? அப்படிப்பட்ட மதம் மாற்றம் மிக ஆபத்தானது. அதைத்தான் இன்னைக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. கொத்து கொத்தாக மதம் மாற்றுகிறார்கள். மதம் மாற்றுவது இது அனுமதிச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா ஹிந்துக்கள் நாளை சிறுபான்மையராக மாறக்கூடும், பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மையினராக மாறக்கூடும் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு தெளிவான ஒரு கருத்தை அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் சொல்லி. அது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு சொல்றாங்க. அதுல இந்த அரசியலமைப்பு சட்டம் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரம், நீங்க கூட சொன்னீங்க இது வந்து இவங்களுக்கு மதம் மாற்றுவதற்காக சுதந்திரம் கொடுத்திருக்கு அப்படின்னு. மதம் மாற்றுவதற்காக எந்த அரசியலமைப்பு சட்டமும் யாருக்கும் சுதந்திரம் கொடுக்கல. மத பிரச்சாரம் செய்வதற்காகத்தான் சுதந்திரம் கொடுத்திருக்கு. அதான் அந்த இந்த அலகாபாத் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த கருத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க மதம் மாற்றம் என்பது யாருக்கும் அனுமதி கிடையாது. ஒருவரை மதம் மாற்றுவதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எந்த அரசியலமைப்பினுடைய எந்த அடிப்படை சட்டத்திலும் அப்படி கிடையாது. உங்க மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம். ஒரு கிறிஸ்தவர் இருக்காரா, ஒரு கிறிஸ்தவர் மதத்தை பிரச்சாரம் பண்ணலாம். ஆனா அடுத்தவரை மதம் மாற்றம் செய்வதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. இது தடுக்கப்பட வேண்டும் என்று அலகாபாத்தினுடைய அந்த நீதிமன்றத்தினுடைய கருத்து மிக தெளிவாக அதை சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க கருத்து. எதிர்காலத்துல நாடு முழுவதும் மதம் மாற்ற தடை சட்டம் கொண்டு வருவதற்கு இது ஒரு அடித்தளமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே தொடர்ந்து
இல்ல, நானும் அதான் கேட்க வந்தேன். இப்ப பல மாநிலங்கள்ல அவங்களே மதமாற்ற தடை சட்டம் ஏற்ற ஆரம்பிச்சாங்க. போன தடவை பாத்தீங்கன்னா கர்நாடகால, அது மாதிரி காங்கிரஸ் இந்த ஆட்சியிலேயே அவங்களே ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அலகாபாத் உயர் நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. சோ வர நாட்கள்ல மோடி அரசாங்கம் மதை மாற்ற தடுப்பு சட்டம் கொண்டு வர வாய்ப்புகள் இருக்கா?
கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதைத்தான் மக்களினுடைய கருத்தை தான் இன்றைக்கு நீதிமன்றம் பிரதிபலித்திருக்கிறது. அப்ப நீதிமன்றங்களே கூட மக்களுக்கு நடுநிலையோடு தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிமன்றங்களை கூட இந்த மத மாற்றம் சம்பந்தமாக கவலைப்படுகிறது, இந்த மத மாற்றம் நாட்டிலே மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அச்சப்படுகிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த மத மாற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும். இதற்கு மத்திய அரசு நாடு முழுவதும் ஒருங்கிணைந்த, ஏன்னா இன்னைக்கு நீங்க மாநில அளவுல சட்டம் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த திமுக அரசாங்கம் சிறுபான்மையினருடைய கால்களை பிடித்து நடக்கக்கூடிய இந்த திமுகவினுடைய அரசாங்கம், அவர்கள் போட்ட பிச்சையிலே நடப்பதாக சொல்லப்படக்கூடிய அரசாங்கம், இந்த அரசாங்கம் ஒரு காலமும் வந்து மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வராது. அப்ப இதுக்கு தீர்வு என்னன்னாக்கா, முழுமையாக நாடு முழுவதும் மத்திய அரசாங்கம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது அனைத்து ஹிந்து மக்களினுடைய, அனைத்து மக்கள், பெரும்பான்மை மக்களினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது நடக்கும் என்று நம்புகிறோம்.
அடுத்த ஒரு சர்ச்சை, அது உங்க தென் மாநிலத்தை சேர்ந்த எம்பி அவர்கள் தான் பாராளுமன்றத்துல ஒரு சர்ச்சைக்குரியான பேச்சு பேசியிருக்கார். என்னன்னா sengol, அந்த sengol வச்சிருந்த தமிழக அரசர்கள்லாம் அந்த புறத்துல பெண்களை என்னென்ன பண்ணாங்க, அந்த இதுதான் நீங்களும் சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அரசாங்கத்தை பாராளுமன்றத்துல கம்யூனிஸ்ட் கட்சி எம்பியான திரு su venkatesan அவர்கள் சொல்லியிருக்கார். பட் அவரை பத்தி நமக்கு தெரியும், அவர் ஒரு வரலாற்று ஆய்வாளர்னு சொல்லி நிறைய புத்தகங்கள்லாம் எழுத ஆரம்பிச்சு இந்த கீழடியில எல்லாம் வந்து ஒரு ஆர்வமா வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்றார். அவரோட கருத்தை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் எப்படி என்ன இருக்கு, இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்ன?
நிச்சயமாக மதுரை பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் su venkatesan அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தை பார்க்கும்போது, சமீப காலமாகவே அவருடைய கருத்துக்கள் எல்லாம் பார்த்தா சாதாரண மனநிலையில் இருக்கிற பேசுற மாதிரி தெரியல, ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் பேசுகிற ஒரு பேச்சு மாதிரி தான் சு வெங்கடேசனுடைய பேச்சு சமீப காலமா இருக்கு. அது விளம்பரத்துக்காக பேசுறாரா அல்லது உண்மையிலேயே அவர் மன அளவுல எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, அவருக்கு எதுவும் சிகிச்சை எதுவும் தேவைப்படுகிறதா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டிய நிலைமையில தான் அவருடைய பேச்சுக்கள் வந்து அமைந்திருக்கிறது. அதுதான் அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த sengol பத்தின பேச்சு பாராளுமன்றத்திலே சொல்றாரு. sengol வைத்திருந்தவர்கள் எல்லாம் பெண்களை வந்து அந்த புறத்துல வந்து பாலியல் ரீதியாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் சொல்லி, எந்த தமிழ் மன்னன் அப்படி வைத்திருந்தான்? இது தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல் பேச்சு. தமிழனுடைய கலாச்சாரத்தை, தமிழனுடைய பண்பாட்டை, தமிழனுடைய மரபை இழிவுபடுத்தி இன்னைக்கு பாராளுமன்றத்துல மதுரையில இருந்து போன ஒரு எம்பி பேசுகிறார். தமிழகத்துல இருக்கக்கூடிய தமிழ் உணர்வோடு பேசக்கூடிய கட்சிகள், இயக்கங்கள் இதை ஏன் கண்டிக்கல?
அத்தனை தமிழ் மன்னர்களையும் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். sengol என்பது தமிழகத்தினுடைய அடையாளம். பாண்டியனுடைய அரசவியலாக இருக்கட்டும், சோழனுடைய அரசவியலாக இருக்கட்டும், சேரனுடைய அரசவியலாக இருக்கட்டும், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் எல்லாம் sengol வைத்து ஆட்சி செலுத்தினார்கள். அப்ப sengol வைத்தவனெல்லாம் அந்த புறத்துல அடிமைகளாக பெண்களை நடத்தினான்னு சொன்னா அப்ப தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்துற இல்லையா? என்னுடைய பாட்டனையும் முப்பாட்டனையும் இழிவுபடுத்தக்கூடிய செயல் இல்லையா? தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல் இல்லையா? நம்மளுடைய கலாச்சாரத்தை இழிவுபடுத்துற செயல் இல்லையா? இதுக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகிறது? திமுகவினுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், தமிழகத்தில் இன்றைக்கு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் இந்த தமிழ் மக்களை இழிவுபடுத்தி பாராளுமன்றத்துல போய் பேசியிருக்கிறாரா? தமிழ் மக்களை மாத்திரம் இழிவுபடுத்தல, இந்த ஆதீன பெருமக்கள், இந்த செங்கோலை வழங்கிய ஆதீன பெருமக்களை, சைவ ஆதீன பெருமக்களை கேவலப்படுத்தி பேசியிருக்கிறார் இன்னைக்கு வெங்கடேசன். இந்த செங்கோலை பத்தி இப்ப பேசுறாருல, நேரு அவர்கள் சுதந்திரம் அடைந்த போது sengol தானே வாங்கினாரு. அப்ப காங்கிரஸ் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது? இந்த சு வெங்கடேசனுடைய கூற்றை வந்து காங்கிரஸ் ஏற்றுக்கொள்கிறதா? இது முட்டாள்தனமான பேச்சா இருக்கு இல்லையா? உண்மையிலேயே இந்த நாட்டுல அந்த புறத்துல பல பெண்களை அடிமைகளாக வைத்திருந்தது யார்? முகலாயர்களினுடைய ஆட்சி காலத்துல, முஸ்லிம்களினுடைய ஆட்சி காலத்துல, சுல்தான்களினுடைய ஆட்சி காலத்துல. அப்பதான் இந்த நாட்டுல தோற்று போனவர்களுடைய குடும்பத்தில் இருந்தவர்களை எல்லாம், அவர்களுடைய அரண்மனையில் இருந்தவர்களை எல்லாம், இன்னும் சொல்ல போனால் இந்துக்களை எல்லாம் கொண்டு வந்து முகலாயர்கள் தங்களுடைய அந்த புறத்திலே அடிமைகளாக வைத்திருந்தார்கள். அதுதான் சித்தூர் மகாராணியினுடைய கதை. இந்த அடிமைகளாக விரும்பாதவர்கள் சித்தூர் மகாராணியினுடைய தலைமையில அந்த பெரிய தீ வளர்த்து அவர்கள் எல்லாம் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். இவனுடைய அந்த புறத்துல போய் நான் அலங்கரிப்பதை விட என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேன்னு சொல்லி சித்தூர் மகாராணி தலைமையில மிகப்பெரிய போராட்டங்கள் எல்லாம் நடந்தது. வரலாற்றுல படித்திருக்கிறோம். நீ அதை சொல்லுங்க, தைரியம் இருக்கா? நான் கேட்கிறேன், சு வெங்கடேசனுக்கு சொல்வதற்கு தைரியம் இருக்கா? முகலாயர்களினுடைய ஆட்சி காலத்துல, முஸ்லிம்களினுடைய ஆட்சி காலத்துல இந்தியாவுல இந்துக்கள் அங்க இந்து பெண்கள் அங்க அந்த புறத்துல பாலியல் அடிமைக்குள்ளாக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொல்வதற்கு தைரியம் இருக்கா? அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு sengol வைத்து ஆட்சி செலுத்திய மன்னர்கள் மீது இவ்வளவு பெரிய பழி சுமத்துறாரா? இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம். அதுலயும் எங்க இருந்து பேசுறா பாருங்க, மதுரையிலிருந்து. மதுரையில ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழாவின் போது மீனாட்சி அம்பாளுக்கு sengol கொடுக்கப்படுகிறது. sengol வைத்து ஆட்சி செலுத்தக்கூடிய அன்னை மீனாட்சி, அந்த மீனாட்சியினுடைய நகரத்துல இருந்து எம்பியா போய் ஜெயிச்சுட்டு போய் நீங்க செங்கோலை இழிவுபடுத்துங்கிற எவ்வளவு பெரிய கேவலம். மதுரை மக்களை மாத்திரமல்ல, தமிழக மக்களை, சைவ பெருமக்களை, ஆன்மீக பெருமக்களை எல்லாரையும் கேவலப்படுத்தி பேசியிருக்கிறார். அதனாலதான் கேட்கிறேன், இவர் புத்தி சுவாதீனத்தோடு தான் இதை பேசினாரா, இல்ல புத்தி சுவாதீனமே இல்லாமல் பேசுகிறாரா? அப்படி என்றால் இவருக்கு சிகிச்சை தேவைப்படுகிறதா என்கின்ற கருத்து இன்றைக்கு மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது.
ஆனா அதே கட்சி கூட்டணியில இருக்கவங்களுக்கு sengol கொடுக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறது புரியல. பாப்போம். நீங்க சொல்ற மாதிரி இதுக்கு எல்லாம் ஒரே தீர்வு.
இல்ல, அவரே கூட சில நாட்களுக்கு முன்பு மதுரையினுடைய மேயருக்கு வந்து sengol கொடுக்கிறாரு.
மேயர்.
அண்ணன் பிடிஆர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க. அந்த sengol கொடுக்கிற படங்கள் எல்லாம் நாம பாக்குறோம். அப்ப நீங்க எந்த அந்த புறத்துல யாரை அடிமைப்படுத்துவதற்காக அந்த செங்கோலை கொடுத்தீங்க? அதை அண்ணன் வெங்கடேசன் விளக்கட்டுமே பார்ப்போம். இவங்களுக்கு இவர்களுடைய செங்கொடி தான் நாட்டை கெடுத்திருக்கிறது, உலகத்தை கெடுத்திருக்கிறது. sengol அறநெறியிலே ஆட்சி செய்திருக்கிறது.
கண்டிப்பா. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.